Chennai to Sabarimala ஒரு பயணம். லைவாக நீங்கள் சென்னையிலேருந்து எப்படி போகணும், அங்கே என்னென்ன பார்க்கலாம், எப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து நம்ம போகணும் அப்படின்னா சென்ட்ரல்லேருந்து கிளம்புறோம். செங்கன்னூர் ரயில்வே ஸ்டேஷன் அங்கே தான் வந்து சபரிமலைக்கு நியர். அங்கே இறங்கிங்க அப்படின்னா உங்களுக்கு கேரளா கவர்மெண்ட்டோட பஸ்ஸே இருக்கும். அங்கேருந்து நம்ம கிளம்பி போகிறோம் அப்படின்னா ஒரு 2 hours to 2.5 hours பார்த்தீங்கன்னா உங்களை பம்பையில் இறக்கி விட்ருவாங்க. பம்பையோட என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே நடந்து போகிறோம் அப்படின்னா பம்பையோட ஆற்றில் அப்படியே கடந்து போகிறோம். ரெண்டு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தண்ணி வந்து இப்போ கம்மியாக தான் இருக்குது பம்பையில். பம்பையில் குளிச்சுட்டு அப்படியே கிளம்ப ஸ்டார்ட் பண்ணோம் உள்ளே போகலான்னு சொல்லிட்டு. உள்ளேருந்து நடந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்னிமூல கணபதி ஃபஸ்ட்டு செத தேங்காய்லாம் உடச்சிட்டு அங்கே கன்னிமூல கணபதியை வழிபட்டுட்டு அப்படியே உள்ளே நடக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ட்ரன்ஸில் நார்மலாக நம்ம நீங்கள் பிஃபோராகவே விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை கொண்டு வந்துடலாம். அப்படி பண்ணலை அப்படின்னா அங்கேயே ஸ்பெஷல் கவுண்டர் கன்னிமூல கணபதிக்கு பேக் சைடில் இருக்கும். அங்கே உங்களுடைய ஆதார் ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த என்ட்ரன்ஸில் தான் உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. அதை ஸ்கேன் பண்ணி உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இப்போ தான் நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் உள்ளே போக போகிறோம். பூங்காவனம் உள்ள ஃபாரஸ்ட் ஏரியாவில் போகிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா அங்கே டோலிலாம் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வயசானவங்க யாராவது ஏஜ்டு பர்சன் இருக்கீங்கன்னா அவங்கள தூக்கிட்டு போகிறதுக்காக அது. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பந்தலராஜன் அவருடைய இடம் இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகும்போது நம்ம ஐயப்பன் அவர்களுடைய வரலாறுலாம் இது பண்ணுற அளவுக்கு அந்த சிற்பங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க ஒவ்வொரு இடத்துல, அந்த புராண கதைகள் எல்லாமே. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். நடந்து போயிட்டே இருக்கோம். அங்கெல்லாம் உங்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு மூலிகை குடிநீர் எல்லாமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜூஸு ஸ்நாக்ஸ்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டு போகலாம். கடைசி ஒரு வழியாக நம்ம சரங்குத்தி கிட்ட வந்துட்டோம். சரங்குத்தி பார்த்தீங்கன்னா இது கன்னிச்சாமிலாம் ஃபஸ்ட்டு தடவை வர்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த சரங்குத்தி வந்து வாங்கி இந்த இடத்துல சொருகுவாங்க. இது ஒரு ஐதீகம் கன்னிச்சாமி அவங்களுக்கு. இந்த சரங்கொத்தி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பக்கத்துலேயே கடையும் இருக்கும், அங்கேயே நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி அந்த இதை நீங்கள் அங்கே குத்திடலாம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இதுதான் பீடம், சபரி பீடம். அங்கே தான் பார்த்தீங்கன்னா சரங்கொத்தி. அந்த இது சரங்கொத்தி வந்துட்டிங்கனாலே நீங்கள் ஒரு 70% வந்த மாதிரி தான். ஒரு வழியாக நம்ம மேலே வந்துட்டோம். 18ஆம் படிக்கு வந்தாச்சு. சுவாமி சரணம் ஐயப்பா. நம்ம சுவாமி ஐயப்பனை தரிசனம் பண்ணிவிட்டு, நான் நார்மலாக இருமுடி கட்டிட்டு நம்ம வரோம் அப்படின்னா தான் உங்களுக்கு 18ஆம் படியில் ஏற விடுவாங்க. நம்ம இருமுடி கட்டலை அப்படின்னா நம்ம சிவில் தரிசனம், நம்ம சைடில் போய் தான் வரணும். நம்ம சிவில் தரிசனத்தில் தான் போயிடணும் சித்திரை விசுக்காக. நான் சபரிமலை சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து சித்திரை மாதம் சித்திரை விசுக்காக இப்போ நட திறந்துருக்காங்க. அதுவும் கரெக்டாக நம்ம வருடப்பிறப்பு ஏப்ரல் 14 அன்னைக்கு நம்ம போகிறோம். கூட்டம் பார்த்திங்கன்னா அதிகமான கூட்டம் தான் நார்மல் டைமை விட. உள்ளே போய் சாமியை பார்க்குறதுக்காக உள்ளே போயாச்சு. அதே மாதிரி சாமிமார்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கொண்டு வந்த இருமுடி அவுத்து நெய் அபிஷேகத்துக்காக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது வந்து வாவர் சுவாமி சன்னதி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சபரிமலையிலேயே உள்ளே வச்சுருக்காங்க. இது நார்மலாக எரிமேனியில் இருக்கும், இங்கேயும் வச்சுருக்காங்க வாவர் சுவாமி சன்னதி. நான் இந்த தடவை தான் இதை பார்க்குறேன். இது யாராவது ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு வழியாக தேவையான வீட்டுக்கு தேவையான பூஜை சாமான்கள்லாம் வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. திருப்பி பார்த்தீங்கன்னா பம்பைக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு கிளம்ப பஸ் ஏறி நம்ம திருப்பி சென்னைக்கு வந்தாச்சு. பிரசாதம் அப்பம் அரவணை வாங்கியாச்சு. எல்லாருக்கும் அப்பம் அரவணை பாயசத்தை கொடுக்கலாம். இந்த பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.